Hi
நாங்க எவ்வளவு நல்ல
hi guys, this is Sindhuja Sithick and இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதோட பர்த்டே வெனஸ்டே வருது, ஜூலை செவன்டீன் அவனுக்கு பர்த்டே. ஸோ நாங்கள் ஒரு ஷாப்பிங் தான் போக போகிறோம். அதுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறது. இந்த வீடியோவில் Gold ஷாப்பிங்ல இருந்து அவனுக்கு ட்ரெஸ் ஷாப் பண்ணுற வரை, எங்களுக்கு நாங்கள் ட்ரெஸ் ஷாப் பண்ணுற வரை எல்லாமே இருக்க போகுது. அதுக்காக தான் இப்படி ரெடியாக இருக்கோமா அப்படின்றது கிடையாது. ஒரு ஷூட் இருக்குது. ஸோ அதையும் முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஷாப்பிங் கண்டினியூ தூது உலகம் அப்படியே நம்ம ஷாப்பிங் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே,
அந்த பாலை சூடேசி குடிச்சிருக்கான் பாரு.
அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை. ஃபஸ்ட்டு அவனை ஷூலேஸ் கட்டவே விடலை. அதுக்கு அடுத்தது அவங்க அப்பாவை எப்படி பழி வாங்குறான் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பாருங்கள். அதுக்காகவே வேணும்னே இந்த வீடியோ எடுத்தோம்.
ஹாய் சொல்லது.
ஹாய், இங்க பாரு, ஹாய் சொல்லு.
பிலிக்ஸ் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பிலிக்ஸ்.
ஹாய் ஹாய் சொல்லிடு. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். சரி,
அது என்ன சண்டைங்கிறத போகிற வழியில் நான் காரில் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய அவுட்ஃபிட் இது தான் அண்ட் என்னோடய ஹஸ்பண்டோட அவுட்ஃபிட் இது தான். அண்ட் தம்பியோட அவுட்ஃபிட் நாங்கள் எடுக்கல.
ஸோ ஆல்மோஸ்ட் கிளம்பியாச்சு. போயிட்டு அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தலை கலந்துருச்சு அதுக்குள்ள. ஹாய்,
இவனை பிடிச்சி முன்னாடி போயிடுவான்.
வரியா?
இவனுக்கு முன்னாடி அம்மாட்ட வா.
முன்னாடி வரியா? வா வடி வா.
இங்க சின்ன பேப்பர் முடிஞ்சு வேலை தின்னுட்டான். அது
அப்படியாடா, செய்யலாமா?
வாயில் பேப்பர் வச்சுருந்தான், அதை திட்டினதுக்காக கோவம். Chennai Silksல இருந்து தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் என்னதுன்றதை நான் வீடியோவில் சொல்கிறேன்.
ராஜ்யத்தவர் அம்மாடி, ராஜ்யத்தவர் ராஜ்யத்தவரா?
அண்ட் எப்போ டாட்லர் ஆனாங்களோ எங்கேயுமே கூட்டிகிட்டு போக முடியல, அவ்வளோ சேட்டை. இந்த வீடியோவில் அவனோட சேட்டையை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்ப்பீங்க. அண்ட் நாங்கள் வந்து Chennai Silksக்கு ஒரு ப்ரொமோஷன் ஷூட்டுக்காக தான் போயிருந்தோம். ரொம்பவே பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா Chennai Silks மாதிரி ஒரு கடையிலேருந்து நம்மளை ப்ரொமோஷன் ஷூட்டுக்கு கூப்பிட்டதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அது பெரிய விஷயம். ஸோ என்னோடய ஃப்ரெண்டுமே வர்றாங்க, அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ, வருவாங்க வருவாங்க.
ஸோ அன்னைக்கு தம்பியோட வாழ்த்தனம் ஜாஸ்தியாகவே இருந்தது. என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவனை மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வீட்டில் குழந்தைய லைட்டாக நம்ம ஏதாவது வாய்ஸ் ரேஸ் பண்ணி பேசிட்டோன்னா அவங்களுக்கு தாங்காது. எதுக்கு அவனை அப்படி பேசுகிற அப்படின்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என் கஷ்டம். ஃபைனலி என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டாங்க.
இந்த பலூன்லாம் சைடுல
நான் செல்ஃபி எடுக்கல, நான் ஃபோட்டோ.
எவ்வளவு நல்ல போட்டோ போஸ்ட் கொடுத்து அவன் பால் டப்பா வாங்குங்க.
அவங்களுக்கும் பேபி இருக்காங்க, எனக்கும் பேபி இருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட பையனுக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டிஃப்ரென்ஸுங்க. சேட்டை தாங்க முடியல ரெண்டு பேர் பண்ணுறதுமே. ஆக்சுவலி சமாளிக்கவே முடியலை, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தோம்.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருயா. ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
இவன் ஒரு பக்கம் போகிறான், அவன் ஒரு பக்கம் போகிறான். பாவம் அவன் கீழே விழுந்துட்டான். ஏன்னா தம்பியாவது கொஞ்சம் நடக்க தெரியும், ஆனால் அர்வி இப்போ தான் நடக்க பழகிட்டு இருக்கான். ஃபைனலி ஷூட் பண்ணுறவங்க ரொம்ப பொறுமை இழந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இவன் வச்சிருக்கிற டாய்ஸ் அவன் கேட்க, அவன் வச்சிருக்கிற டாய்ஸை இவன் கேட்க, மொத்தத்தில் பைத்தியக்காரங்களானது வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்க வந்தவங்க தான். உண்மையாகவே ரொம்ப பாவங்க அவங்க. அண்ட் எங்களுக்கெல்லாம் நடிக்க கற்றுக் கொடுத்தா என்ன நிலமையாக இருக்கும், அந்த நிலமையாக தான் அவங்களுக்கு ஆச்சு. தென் ஸ்லோவாக அப்படியே வந்து வீடியோ ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் கேமராமேனுக்கெலாம் ரொம்பவே thanks சொல்லணும். ஏன்னா தம்பி அன்னைக்குன்னு பார்த்து பயங்கரமாக செஞ்சு விட்டான்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் பண்ணினான். பட் ஸ்டில் ரொம்ப பேஷண்ட்டாக இது இந்த ஷூட் இப்படி பண்ணலாம், இந்த சைடு ஆங்கிளில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே நல்லாவே கைட் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், கேமராமேனும் பாவம் இங்கிட்ட நின்று பார்ப்பாங்க, அங்கிட்ட நின்று பார்ப்பாங்க. அப்பனும் பையனும் அம்மா அப்படி இருக்கும். எனக்கெல்லாம் இன்றைக்கி எல்லாருக்குமே அப்படி தான் இருந்திருக்கும். அண்ட் ஒரு வழியாக ஷூட்டும் முடிச்சாச்சு, பர்ச்சேஸ்லாம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா தலைவனை, தலைவன் தலைவங்க அவன் அப்படி தான் பண்ணுவான்.
இந்த கைப்புள்ள கட்டையில போற வரைக்கும் வேற எந்த வண்டியில ஏற மாட்டான். முடிஞ்சா நீ என்ன பாலோ பண்ணு, எல்லா வண்டிய.
அண்ட் ஃபைனலி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ அதுக்கு மேலே எங்களால் இருக்க முடியல. இவனுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப கிராங்கி ஆகிட்டான். கார் பார்க்கிங்கில் கார் நின்றுச்சு, அதையும் எடுக்க முடியாமல் நின்றுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலி நாங்களே போய் கார் எடுத்துகிட்டு வாங்க, ஏறி போயிடலாம். ஏன்னா தம்பி வந்து பால் டப்பாவோடையே தான் இருக்கான். எனக்குமே என்ன பண்ணுறதுன்றும் தெரியலை. சரி அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
மொட்டை யானை, நீ ஒரு மொட்டை யானை, அது யானை, அது நீ யானையா? நான் என்னது?
நான் பெரிய. ரீசெண்டாக என்னோடய சிஸ்டர் ஒருத்தவங்களுக்கு மேரேஜ்னு ஷேர் பண்ணியிருந்தேன். ஒப்வியஸ்லி vlog பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள பீச்சுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க, விருந்து போட்டிருந்தாங்க அன்றைக்கி எங்கள் அம்மா. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் பீச்சுக்கு போயிட்டோம். ஆக்சுவலாக பீச்சுக்கு போகிற ஐடியாவே இல்லை. தம்பியோட ஸ்நாக்ஸ் பாக்ஸும் அவனோட வாட்டர் பாட்டிலும் என்கிட்ட இருந்தது. அவன் பீச்சுக்கு போயிட்டான். சரி நாங்கள் போயிட்டு இந்த அது என்ன சோன் பப்படி, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுன்னு சரி கொஞ்ச நேரம் வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே அவங்களோட போயிட்டோங்க. இதெல்லாம் என்னங்க பெரிய ப்ரெஷரு. இதுக்கடுத்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். வீட்டுக்கு கிளம்புனதுக்கப்புறம் கீயை மறந்து எங்கள் அம்மாட்டே கொடுத்துட்டு போயிட்டேன். ஏன்னா ஹேண்ட்பேக் கூட கொடுத்துட்டு போயிட்டேன். தம்பிக்கு லஞ்ச் ஐ மீன் ஸ்நாக்ஸ் பாக்ஸும் வாட்டர் பாட்டிலும். அதனால மறுபடியும் அன்னைக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஒரே ஹெக்டிக் டேயாக ரொம்ப அலைச்சலாக இருந்தது. ஆக்சுவலாக அன்னைக்கு தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் பிளான் பண்ணது எதுவுமே அன்னைக்கு நடக்கலை. ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணாலே நடக்காது, அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ ஹோட்டலில் அவங்க இருக்காங்க. ஹோட்டலில் போய் கீ வாங்குறதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த நாள் முடிஞ்சுது. அடுத்த நாள் என்ன ஆச்சுன்றதையும் இந்த vlogல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன்.
The next day.
கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ கோல்டு ஷாப்பிங்காக தான் போய்கிட்டு இருக்கேன். அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து என்னோட சிஸ்டர் தான் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. நான் ஃபுல் வியூ இப்போ உங்களுக்கு காட்டுறேன். சாரீக்கு நான் அவ்வளோ பெரிய ஃபேன் கிடையாது. பட் ஸ்டில் எப்போயாச்சும் என்னைக்காவது எடுத்த சாரியாக இது இருக்கும். ஸோ அதை மாதிரி தான் இந்த பூனம் சாரியும் நான் எப்போயோ பர்ச்சேஸ் பண்ணேன். பட் ஸ்டில் என்னோடய சிஸ்டர் வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அவங்க ஆரி ஒர்க்லேருந்து எல்லா ப்ளவுஸ் டிசைன், குர்த்தி டிசைன் எல்லாமே பண்ணுவாங்க. அவங்களோட பேஜை நான் கண்டிப்பாக கீழே கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட் சாரீஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவங்க என்னென்ன டிசைன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்றதை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அது ஹாய் சொல்லுவான். ஹாய் ஹாய் போயிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். வாங்க வாங்கலாம், என்னத்த சொல்றதுக்கு இருக்கு, வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு நாங்கள் கோல்டு வாங்க தான் வந்திருந்தோம். தூத்துக்குடி சின்னதுரைக்கு தான் ஃபஸ்ட்டு வந்திருந்தோம். தம்பிக்கு பிரேஸ்லெட் சேஞ்ச் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். சரிங்கிறதுக்காக வாங்க தான் வந்திருந்தேன். ஆக்சுவலி என்னோடய அப்பாவும் என்னோடய சிஸ்டரும் தான் அந்த பிரேஸ்லெட் எடுத்து கொடுத்துருந்தாங்க.
ஹைஃபை கொடு, அதுமா ஹைஃபை கொடு. ஆ அப்படி கொடுக்கணுமா? ஆ கை ஆ அடிச்சிட்டியா? ஆ சூப்பர். ஹகி ஹகி போதும். ஐயோ ஆ ஆஷிங் வா. என்ன பண்ற? கூட்டு போ, கைப்பிடிச்சு கூட்டு போறியா? ஆ ஏய் தம்பி.
ஸோ ஒரு ஒரு டிசைன்ஸாக பார்த்துட்டு இருந்தோம். அங்கே அப்படியே பிரேஸ்லெட் பார்க்கும்போதே நம்ம கண்ணு நமக்கு ஏதாவது செயின் ஏதாவது இருக்குன்னு தான் பார்க்கணும். இது வந்து ஒரு ரெண்டு பவுன் சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அஞ்சு பவுன் சொல்லியிருந்தாங்க. அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கா? எனக்கு அவ்வளோவா இந்த டிசைன் பிடிக்கல. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இவனை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. சரின்னு ஸ்நாக்ஸ் மொதல் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டோம். பயங்கர சூடாக அப்படியே வாயில் எடுத்து வச்சுட்டேன். அண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் அதுக்கடுத்து வேறு ஒரு ஜுவல்லரி ஷாப் தான் போயிருந்தோம்.
ஏன்னா இங்கே எங்களுக்கு பெருசாக கலெக்ஷன்ஸ் பிடிக்கல, வேஸ்டேஜ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. மேபி தெரியலை, சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு ஒரு ஒரு ஷாப் பிடிக்காமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தது. நாங்களுமே அங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் அதுக்கப்புறமா கமலஹாசன் ஜுவல்லர்ஸ் வந்திருந்தோம். இது என்னோடய பேரண்ட்ஸ் வந்து ரெகுலராக இங்கே தான் எடுப்பாங்க. சரி ஓகே ஃபைன், தெரிஞ்சவங்களா இருக்கிறதுனால மேபி வேஸ்டேஜ் கூட கம்மியாக கொடுத்துருக்கலாம். எனக்கு இந்த செயின் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வெறும் ஒரு பவுன் தான், பட் ரொம்ப அழகாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. இந்த மாதிரி ஒரு சாரீஸ்க்கோ குர்த்திக்கோ ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். நான் லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் என்ன ப்ரேஸ்லெட் வாங்கினேங்கிறத. அதுக்கப்புறம் தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக நாங்கள் இந்த ஷாப் வந்திருந்தோம். ஆக்சுவலாக இந்த ஷாப்பில் தான் தம்பிக்கு வந்து ஜீன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். தம்பியோட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வேறு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த மாதிரி ஜீன்ஸ்லாம் நாங்கள் இங்கே தான் அவனுக்கு எடுப்போம். ஸோ இங்கே கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா Chennai Silks போயிருந்தோம். இந்த Chennai Silks எங்களை விடுறதாவே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வேறு ஒரு ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே போய் கொஞ்சம் பார்த்தேன். பெருசாக நான் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு டைமுமே இல்லை. நாங்கள் அங்கே ரீச் ஆகும்போதே நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப பெருசாக நான் அங்கே போய் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை. ஒரே ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ் எடுத்தேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தம்பி பட்டர்ஃப்ளையை பார்த்துட்டு பட்டர்ஃப்ளை வேணும்னா சரின்னு சொல்லிட்டு அவனை அங்கே கூட்டிகிட்டு போய் பட்டர்ஃப்ளை பிடிக்க போனோம். என்னோடய பையன் வேகமாக ஒன்றா ஒரு கட்டத்துக்கு மேலே நான் நின்றுட்டேன். அவங்க தாத்தா பிடிச்சிட்டாங்க. தாத்தா இருக்கிறது வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்னா, அவனை எங்கள் அப்பா எல்லா இடத்துலையுமே பார்த்துப்பாங்கங்க. நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், அந்த அளவுக்கு ஃப்ரீயாக தான் நாங்கள் இருந்தோம். அங்கேருந்து வீட்டுக்கு போயாச்சு. அண்ட் இதுதான் நான் தம்பிக்கு எடுத்த பிரேஸ்லைட். எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
Next morning.
இது டே த்ரீனே சொல்லலாம். ஆக்சுவலாக மூணு நாள் ஷாப்பிங் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி தான் கேக் ஆர்டர் பண்ண வந்திருந்தேன். அடுத்த நாள் பர்த்டேனா முந்தின நாள் நான் வந்து கேக் ஆர்டர் பண்ண வந்திருந்தேன். கார் தீமில் தான் நாங்கள் கேக் போயிருந்தோம். ஏன்னா அவன் கார் காருன்னு தான் பயங்கரமாக கேட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் எங்களுக்குமே ட்ரெஸ் அன்னைக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணோம். பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சுங்க.
தலை பயங்கர கேவலமாக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப காற்று, அதனாலேயே அப்படி தான் இருக்குது. அண்ட் எனக்கு என்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருந்தோங்கிறத நான் வீடியோ எடுக்கலை. ரீசன் வந்து என்னென்னா ஃபோனில் சார்ஜ் இல்லை. ஸோ அவ்வளோவா ரீ என்னால் வந்து எந்த வீடியோவுமே ஷூட் பண்ண முடியல.
ஸோ எல்லா ஷாப்பிங்குமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆனேன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு என்னோடய ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அன்னைக்கு பகலில் பார்க்காததுனால நைட் ஷிஃப்ட் இருந்துச்சு. ஸோ மற்ற எல்லோரும் போய் தூங்கியாச்சு. நான் என்னோடய நைட் ஷிஃப்ட்டை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். இந்த டே இப்படி தான் முடிஞ்சிச்சு. அண்ட் நெக்ஸ்ட் விலாகில் பர்த்டே விலாக் கண்டிப்பாக இருக்கும்.